இன்னைக்கு என்ன நாள்? ஏன் ஆண்டி இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு வந்து ராகுலுக்கு பிறந்தநாள். பிறந்தநாள் இல்லைங்க, டிஷ்ஷு.
ராகுலுக்கு இப்பதானே பத்தொன்பது வயசுன்னு சொல்லிட்டு இருக்கிறான். பருப்பு நெய். இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் வந்து வடை பாயசம். எந்த நல்ல நாளா இருந்தாலும் எங்க வீட்டில் வடை பாயசம் தான். அதை தவிர்த்து வேற எதுவும் இருக்காது.
அதுக்காக பிரியாணி எல்லாமே செய்ய முடியும்.
பிரியாணின்னு செய்ய சொல்லையே. சாதம், பருப்பு, நெய், சொரக்காய் பொரியல், வடை, பாயசம்.
சாம்பார் ஊத்துமா இல்லையா?
நிலன் குட்டி என்ன பண்ணுது? நிலன் சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
சொல்லு, சாப்பிட்டேன் சொல்லு.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சொல்லு. போ, போ, போ.
சாப்பிட்டியா?
வந்துட்டாங்க.
சாப்பிட்டியாடி நிலன்?
வாடியே ஃபேனை ஸ்லோ பண்ணி காஞ்சி போயிட்ட சாப்பாடு
இல்ல வேறுக்குதா ஆண்டி? நிலா குட்டி
சாப்பிட்டுட்டு போட்டுக்கலாமா? காய் இது என்னதுமா? இலை சொல்லு, இலை இலை. ஆமா,
வா போதும் வா. அப்புறம்
சாதம் சாதம், க முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், ரசம், சொரக்காய் பொரியல், பருப்பு நெய், ம இது மொச்சக்கொட்டை குழம்பு, தயிர், வடை, பாயசம்.
இருங்க ஆண்டி, ஃபர்ஸ்ட்லேயே சொல்லுங்க ஆண்டி.
இத்தனையும் எங்கள் ராகுலோட பிறந்த நாளைக்காக செய்யப்பட்டது. அவங்க வாங்கிட்டாங்க RAGUL, அந்த அம்மா அங்கேயே வாங்கி கொடுத்தோன்னே வாழ்க வளமுடன்மா அப்படின்ட்டாங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இந்த டிஷ்ஷு தான். சாம்பார், ரசம், பாயசம், மொச்சக்கொட்டை காரக்குழம்பு, சொரக்காய் பொரியல்,
வடை வடை சொல்லுங்க.
பருப்பு நெய், வடை, பாயசம். ஆ ஒன்றே ஒன்று குறை, இது அப்பளம் வைக்கல. அரடி தங்கம். ஏய்
கை கொடுத்து சொல்லு.
கை கொடு, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சொல்லு சொல்லுடி செல்லா, கை குத்து சொல்லு, கை குத்து சொல்லு.
ஹாப்பி பர்த்டே. ஐயோ RAGUL பாரு, உனக்கு பர்த்டே விஷயம் சொல்றதுக்கு உன் புள்ள வந்துட்டான் பாரு.
வெஜ்ஜி அப்பா அப்பாக்கு வை, அப்பாக்கு வை. ஆ, இது வை, இது வை, இது.
மூணு வார்த்தை வந்துச்சு இப்போ, ஒரு வார்த்தை வந்தது போய்.
Very good. Thank you, thank you, bye.
Happy birthday சொல்லு.
ஆ சரி, இனிமே வச்சுக்காக்க அது நந்திதாங்கெல்லாம் சொல்லிடு.
டேடிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Happy birthday. அடி தங்கம், அத்தை கேட்டாங்கன்னா அவள்தான் சந்தோஷத்துல குதிப்பாங்க அத்தை.
ம்.
ஆ சரி.
அம்மாவுக்கு வச்சிரு, அம்மாவுக்கு வச்சிரு, அம்மாவுக்கு வச்சிரு.
இந்தா எங்கே எத்தனை எங்கே எத்தனை.
அம்மாக்கு வச்சுடு. இருங்க ஆண்டி, அப்படியே வைப்பான் அழகா.
சரி, வை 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 வை. ஹாப்பி பர்த்டே போட்டு கீழே கொட்டிட போறேன். Happy birthday.
TV off பண்றாங்க, கொஞ்சம் சவுண்ட் வை கம்மி பண்றேன்.
சத்தமா சொல்லு. ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
அம்மாக்கு போய் வை, ஆன்ட்டிக்கு ஆன்ட்டிக்கு போய் வை.
இங்கே வைக்கணும். வை. ஆ அதான். சரி சரி, வெரி குட்.
டேடி டேடிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
நிலனுக்கு வை RAGUL. நிலனுக்கு வைக்க மாட்டேன். Nilan happy birthday. Nilan happy birthday. Nilan happy birthday. Ah very good.
Nilan டேடிக்கு happy birthday சொல்லு.
சொல்லு சொல்லு.
சத்தமா சொல்லு. ஹாப்பி பர்த்டே போய் ஹாப்பி பாட்டில் வந்துச்சு.
சொல்லுடி செல்லம்.
சொல்லு ஹாப்பி பர்த்டே சொல்லு டேடிக்கு. ஹாப்பி பர்த்டே அடி தங்க. சரி சரி, பாய் பாய்.
பாய்.
இங்க வா, இங்க வா. டேடிக்கு வை ஹாப்பி பர்த்டே சொல்லு.
நீ வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க நெத்தியில.
ஆ வச்சிச்சிடி செல்லக்கிட்ட வச்சிச்சிடி செல்லக்கிட்ட வச்சிச்சிடி செல்லக்கிட்ட வச்சிச்சிடி.
இந்த அட்டையை எடுத்து,
வாயில
RAGUL birthday celebration.
இந்த அட்டையை எடுத்துரு.
அது வாயில வச்சுட்டு கம்முனு.
இந்த கத்தி கத்தி மட்டும் எடுத்துணும். கத்தி
ம்
கத்தி மட்டும் எடுத்துணும். ஐயோ, இல்லை டாக்டர்.
நிலா குட்டி நீ ஏன் வெட்ட போற? டேடிக்கு பர்த்டே சொல்லு, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு. ஹாப்பி பர்த்டே RAGUL. ஐயோ
சொல்லு RAGULக்கு சொல்லு, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Happy birthday.
ஆ
ஊதுட்டா ஊதுட்டா?
ஏய் கையில பட்டுச்சு.
நிலா குட்டி டேடிக்கு சொல்லு. Day to you, happy birthday to you, happy birthday to RAGUL, happy birthday to you.
To you, happy birthday to RAGUL, happy birthday. குழந்தை விட்டு குழந்தை விட்டு குழந்தை விட்டு.
May God bless you dear, may God bless you dear RAGUL, happy
கத்தி ஒன்றும் இல்லை.
வாயில வேற வச்சுக்கிறேன்.
birthday to you.
அவளுக்கு கொடு.
இந்தா.
அவளுக்கு பிடிச்ச.
கேமராவை பக்கம் வாயில வைக்கிறாங்க.
Very good, very good.
நிலாக்குட்டி கேக்கு, நிலாக்குட்டியை விட்டு சொல்லு.
வேணா விடு, அவனுக்கு தான் கேக் ஆசை.
ஆ ஆ
போதும், வடை பாயசம் கொடுத்தாச்சு, அவ்வளோ.
RAGUL நீ நிலாக்குட்டி நீ வெட்டு.
இந்தா.
நிலாக்குட்டி நீ வெற்றி. ம், புடி புடி புடி. இந்த அவன் இப்படி இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இப்படி வா.
கையில் தட்டு வைக்காம போயிடுச்சு.
ஐயோ வெட்டுது இது. இப்படி புடி, இப்படி புடி, புடி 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 புடி.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Happy birthday, happy birthday, happy birthday.
சொல் நிலன் சொல்லுடி.
நீ சோறு.
ம்
Happy birthday, happy birthday. போதும், சும்மா கட் பண்ணக்கூடாது அத்தை.
இந்தா இந்தாம்மா.
நான் ஊட்டவே இல்லையே RAGULக்கு.
ஆ ஆமாம், அவன் தான் கொடுத்தான் நமக்கு. ஊட்டுறி ஊட்டுறி, குழந்தைக்கு ஊட்டுறி.
இந்த டேடிக்கு வை, வாயில வை டேடிக்கு. நிலன் குட்டியே
அங்கே பாரு, டேடிக்கு வை, டேடிக்கு வை, வாயில ஆ வை. ஆ
என்னடி கத்தியோட சொருறான் வாய்.
கையில் எடுத்து வை, கையில் எடுத்து வையா. கொடு.
டேடிக்கு ஊட்டி விடு.
இந்தா டேடிக்கு ஆவை, டேடிக்கு ஆவை, ஆவை ஆவை, டேடிக்கு ஆவை.
ஆ
ஆ ஆ ஆவை ஆவை, டேடிக்கு ஆவை. இந்த அவை ஆவை.
ஆ ஆ.
ஆ வை.
ஆ very good.
ஆ Very good, very good. இருடி நான் கொடுக்குறேன், எடுறி. ஆ
ம்
ஆ
இப்போ வந்து நம்மளே உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
எல்லாம் ஃபினிஷ். இது வெட்டுறதால தான் இருக்குது இது. சீரியஸாக அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, ஃபோட்டோ பாரு. ஆ சரி, அதான் அதான் அங்கே ஃபோட்டோ பாரு. இங்கே இரு, அங்கே பாரு, வீடியோ பாரு, அங்கே பாரு. இந்த பாரு அச்சிதா பாரு, கா பார்க்குற பாரு அச்சிதா, இங்கே பாரு.
இருங்க என்னதான் பண்றான்னு பார்ப்போம். வெட்டி
நல்லா போண்டி.
வெட்டி அத்தை கூடங்க, அத்தை கூடயா? இதோ பாரு செல்லுல பாக்குறாங்க பாரு அத்தைக்கு.
அத்தை கூட, அத்தை கூட. ஆ கொடு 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 கொடு. ஆ வெரி குட், வெரி குட்.
எந்த அத்தைக்கியா? சங்கீதா அத்தைக்கா? ஐயோ என்ன ஊட்டி விட்டுட்டு.
ஆ
போதும் போதும். ஆ
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் குட்டி செல்லம் பார்க்கும், சந்தோஷப்படும், பெருமைப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Okay okay, thank you.
thank you. நீ சொல்லு பை பை சொல்லு.
நீ சொல்லு. ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ஓகே சொல்லு.
பை பை சொல்லுடி.
ஓகே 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 சொல்லிட்டான் குட்டி பையன்.
பாய் பாய் சொல்லுடி செல்லம்.
நிலன் பாய் சொல்லு, பாய் சொல்லு.